அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் வியாழக்கிழமை 28/11/2024 கார்த்திகை மாதத்தோட தேய்பிறை பிரதோஷம் இன்றைய தினம். இன்றைய தினம் நாம் செய்ய வேண்டிய சிறப்பான வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறத நேத்தே நான் ஒரு பதிவாக கொடுத்துருந்தேன். அதில் சிதம்பர சக்கரம் அப்படிங்கிற ஒரு எந்திரம் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லியிருந்தேன். அதை இன்றைய தினம் பார்த்தாலே நமக்கு கோடி புண்ணியம் அப்படின்னும் அதில் பகிர்ந்திருந்தேன். ஸோ அதை பார்க்காதவங்க இன்னைக்கு ஒரு 5 நிமிடம் செலவு செய்து அந்த எந்திரத்தை நீங்கள் கண்களால் பார்த்து வேண்டிக்கிட்டாலே அது மாபெரும் புண்ணியத்தை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குங்க. இன்னைக்கு வியாழக்கிழமை இந்த பிரதோஷம் வரது நமக்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்பாக கருதப்படுது. குபேரருடைய அருளை நம்ம பரிபூர்ணமாக பெறுவதற்கும் ஈஸ்வரரோட அருளை நம்ம பரிபூர்ணமாக பெறுவதற்கும் மிகவும் உகந்த நாள். அதனால இன்னைக்கு ஐஸ்வர்ய ஈஸ்வரர் வழிபாடு நம்ம செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க. குபேரருக்கு நான் அந்த நவநிதிகளுக்கெல்லாம் தலைவராகவும் வடக்கு திசை அதிபதியாகவும் அவர் இருப்பதற்கு ஒரு பதவியை கொடுத்தவர் யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஈஸ்வரர். அதுல எந்த ஈஸ்வரர் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐஸ்வர்ய ஈஸ்வரர் அப்படிங்கிறவர் நமக்கு செல்வ வளத்தையும் அனைத்து ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடியவர். குபேரருக்கும் எல்லா நவநிதிகளையும் அருளச் செய்தவர் அவர்தான். அதனால அவரை நம்ம வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைய தினத்துல அவரை வழிபடணுங்க. ஐஸ்வர்ய ஈஸ்வரர் பூஜை நம்ம சேனல்ல நான் இது வரைக்கும் பகிர்ந்தது கிடையாது. நான் அதை மிக விரைவில் ஐஸ்வர்ய ஈஸ்வரர் பூஜை எப்படி செய்யணும், அதற்கு என்னென்னலாம் நம்ம பின்பற்றணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் விரிவாக ஒரு தனி பதிவாக கொடுக்குறேன். ஆனால் இன்னைக்கு மாலை அந்த குபேர காலத்தில் 5:30லேருந்து 8:30 மணிக்குள்ளார அந்த குபேர காலத்தில் நீங்கள் உங்கள் வீட்டில் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு தீப வழிபாடு. அந்த தீப வழிபாடை இப்போ நம்ம செய்கிற மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு ஐஸ்வர்ய ஈஸ்வரரை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய பண கஷ்டங்கள், வறுமைகள் எல்லாம் நீங்கி எப்படி குபேரர் அவ்வளோ செல்வ செழிப்போடு இருக்கிறாரோ அதே மாதிரியான செல்வ செழிப்பு நமக்கும் ஏற்படும். அதற்கு ஐஸ்வர்ய ஈஸ்வரர் நமக்கு உதவி செய்வார். இந்த குபேரர் ஒரு காலகட்டத்தில் தன்னுடைய நவநிதிகளை எல்லாம் இழந்து கஷ்டப்பட்டப்ப அவர் சிவபெருமான் கிட்ட போய் சொல்லி மறுபடியும் எனக்கு இந்த செல்வ வளம் வேணும் அப்படிங்கிறத சொன்னாரு. அப்ப ஐஸ்வர்ய ஈஸ்வரர், நீ நெல்லி மரங்களை, நெல்லி தோட்டங்களை வச்சு நீ வளர்த்துட்டு வா, அது வளர வளர உன்னுடைய செல்வமும் வளரும் அப்படின்னாரு. ஈஸ்வரர் சொன்னதை அப்படியே நம்பின குபேரர் நெல்லி மர தோட்டங்களை வச்சு வளர்க்க ஆரம்பித்தார். அந்த நெல்லி மரங்கள் வளர்ந்து பூ பூத்து காய் காய்த்து குலுங்கியது போல அவருடைய செல்வ செழிப்பு அதிகமாயிட்டே போச்சாம்.
இன்று மாலை 5:30 மணிலிருந்து 8:30 மணிக்குள்ளார நீங்க உங்களுடைய பூஜை அறையில வரைய வேண்டிய மிக முக்கியமான கோலம்ங்க இது லக்ஷ்மி குபேரர் கோலம். நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும். ஆனா இந்த கோலத்தை யார் ஒருத்தவங்க ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அந்த குபேர காலத்துல வரைஞ்சு வழிபாடு செய்யறாங்களோ நிச்சயமாக அவர்களுடைய பொருளாதார நிலைமை அப்படிங்கிறது முன்னேற்றம் அடையும். வறுமை, கடன் என்பது நீங்கும். பணப்பற்றாக்குறை, நிறைய செலவாகுது, வீண் விரய செலவுகள் நிறைய ஆகுது அப்படிங்கிற நிலைகள் எல்லாமே மாறுங்க. அத்தகைய சக்தி வாய்ந்தது இந்த லக்ஷ்மி குபேர கோலம். அதனால இன்னைக்கு தவறாம எல்லாருமே உங்களுடைய பூஜை அறையிலையோ அல்லது ஷெல்ஃபா இருந்ததுன்னா நீங்க கீழே ஒரு மனை வச்சு போடுங்க. நான் வீடியோ டெமோக்காக நான் நல்லா பளிச்சுன்னு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பச்சை நிற துணியை வந்து போட்டிருக்கிறேன். நான் இதிலே வந்து குபேரர் படத்தை வச்சு நான் அப்படியே வந்து தீபம் ஏற்றிடுவேன். ஏன்னா இது பார்க்கறதுக்கு பளிச்சுன்னு இருக்கும் அப்படிங்கிறதால நான் இதை செஞ்சுருக்கிறேன். ஸோ நீங்களும் இன்று இதை தவறாமல் இந்த கோலத்தை போடுங்க. ஏன்னா இந்த கோலம் எல்லாமே ஒரு வகையான எந்திரம். சில கோலங்களை மட்டும்தான் நம்ம வீட்டில் நம்ம பயன்படுத்தலாம், போடலாம், பயன்படுத்தலாம். அதில் ஒரு எளிமையான கோலம் வந்து இந்த லக்ஷ்மி குபேரர் கோலம். அதை மாதிரி ஐஸ்வர்ய கோலம்லாம் இருக்குது. இதில் இந்த கோலத்தை நம்ம ஒவ்வொரு வியாழக்கிழமையும் போடுறது அப்படிங்கிறது நல்லது. இன்னைக்கு ஐஸ்வர்ய ஈஸ்வரர் நம்ம வழிபாடு செய்யும் போது ஐஸ்வர்யம் அனைத்தும் நமக்கு பெருகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம இந்த கோலத்தை போட்டுட்டு நடுவில் நம்ம வந்து ஒரு சக்தி வாய்ந்த தீபம் நம்ம வந்து ஏற்ற போகிறோம். அந்த தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்கனி தீபம் தாங்க. பொதுவாகவே நெல்லிக்கனி தீபம் நம்ம எதுக்கு ஏற்றுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நாம் இழந்த அனைத்தும் நம்மிடம் மறுபடியும் வருவதற்காக தான் அந்த நெல்லிக்கனி தீபம் ஏற்றுறோம். அதனால் அந்த தீபமானது ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் தான் எரியும். பட் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஏற்றி வைங்க. உங்கள் பூஜை அறையில் கஜலட்சுமி அம்மன் விளக்கோ, காமாட்சி அம்மன் விளக்கோ, குபேரர் விளக்கோ ஏற்றிட்டு அது இல்லாமல் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி இன்றைய தினம் வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய கடன் தீர்ந்து நல்ல ஒரு பணவரவு, செல்வ செழிப்பு அப்படிங்கிறது கட்டாயமாக ஏற்படுங்க. இந்த நெல்லிக்கனி வந்து சாதாரண நெல்லிக்கனி இல்லைங்க. குபேரருக்கு இழந்த செல்வங்களை கொடுத்ததும் கனகதாரா ஸ்தோத்திரம் உருவாவதற்கு காரணமாக இருந்தது ஒரே ஒரு காய்ந்த நெல்லிக்கனி. இந்த காய்ந்த நெல்லிக்கனியை அந்த ஏழை பெண் வந்து ஆதிசங்கரருக்கு கொடுத்ததுக்கு அப்புறம்தான் தங்க நெல்லி மழை அவங்க வீட்டில் வந்து பொழிஞ்சுதான். அவர் கனகதாரா ஸ்தோத்திரம் பாடியதற்கு அப்புறம் அந்த ஏழை பெண் வந்து அவங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் அவ்வளவு வந்து மாறியது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால நம்ம வாரத்துல ஒரு நாள் இந்த நெல்லிக்கனி தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது, மகாலட்சுமி தாயாரையும் குபேரரையும் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால இன்னைக்கு எல்லாருமே வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த கோலம் போட்டு அதுக்கு நடுவில் இந்த நெல்லிக்கனி தீபத்தை ஏற்றி ஐஸ்வர்ய ஈஸ்வரரோட மந்திரத்தை மனதார நீங்கள் உச்சரிங்க. 108 முறை உச்சரிப்பது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. இல்லை முடியாதவங்க நீங்கள் வந்து அட்லீஸ்ட் 27 முறையாவது ஓம் ஐஸ்வர்யேஸ்வராய நமக அப்படிங்கிறத நீங்கள் உச்சரிக்கணும். இப்போ நம்ம தீபத்தையும் ஏற்றிடலாம். இப்போ நம்ம ரொம்ப அழகாக நெல்லிக்கனி தீபத்தை வந்து ஏற்றியாச்சுங்க. இது நடுவில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் ஹோல் மாதிரி பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து நெய் விட்டோ அல்லது நல்லெண்ணெய் விட்டோ நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றலாம். ஏற்றிட்டு மல்லிகை பூக்களோ அல்லது வில்வம் இருந்துச்சுன்னா நீங்கள் இன்றைய தினம் வில்வத்தால் அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது நல்லது. ஓம் நமோ ஐஸ்வரேஸ்வராய நமக அப்படிங்கிறத நீங்கள் சொல்லி அர்ச்சனை செய்யலாம். ஓம் நமோ ஐஸ்வரேஸ்வராய நமக அப்படிங்கிறத சொல்லி நீங்கள் ஒவ்வொரு முறையும் ஒரு வில்வத்தையோ அல்லது மல்லிகையையோ நீங்கள் எடுத்து அர்ச்சனை செய்யும் பட்சத்தில் நல்ல பலன்கள், நல்ல ஒரு அதிர்வு, வைப்ரேஷன் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல் இந்த நெல்லிக்காயை மறுநாள் நம்ம என்ன செய்வது அப்படின்ட்டு நிறைய பேர் சந்தேகம் கேட்குறீங்க. இந்த நெல்லிக்காயை நம்ம சாப்பிட்றது, அப்படியே சாப்பிட்றதும் நல்லது, அல்லது நீங்கள் ஜூஸ் போட்டும் குடிக்கலாம். நீங்கள் இதை எது வேணாலும் செய்யலாம். அந்த மேல் போர்ஷன் மட்டும் உங்களுக்கு அந்த என்ன ஸ்மெல் இருந்துச்சுன்னா அதை மட்டும் கட் பண்ணிவிட்டு மீதி நெல்லிக்காயை நம்ம சாப்பிட்றது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இன்றைய தினத்தை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீங்க. அதே போல் இன்றைய தினம் உங்கள் வீடு முழுக்க அந்த சில்லற காசுகள், நம்ம 108 காசுகள் வச்சுருப்போம் லக்ஷ்மி பூஜை செய்வதற்கோ அல்லது குபேரர் பூஜை செய்வதற்கோ. ஸோ அந்த 108 காசுகளில் சத்தத்தை எழுப்பி உங்கள் வீட்டில் எல்லா இடத்துலையும் அந்த சத்தம் கேட்குற மாதிரி அந்த சில்லற காசுகளில் நீங்கள் ஒலி எழுப்புவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ நீங்கள் இன்னைக்கு இந்த கோலம் போடுறீங்கன்னா அடுத்த வார வியாழக்கிழமை நீங்கள் இந்த கோலத்தை கையால் தான் வந்து க்ளீன் பண்ணணும், சரிங்களா? கையால் க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் இந்த கோலம் போடுவது அப்படிங்கிறது உங்களுடைய வறுமையை முற்றிலுமாக நீக்கவும். அதனால் இதை வந்து நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். உங்களுடைய பலன் என்னவாக இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.